வணக்கங்க. அதாவதுங்க, ஒரு லக்கணம் லக்கணாதிபதி எந்த வகையிலையாவது சம்பாதிக்கணும், சம்பாரித்து முன்னுக்கு வரணும். ஒன்றும் அவனுடைய மாத சம்பளம் சேலரி சம்பளத்துக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு என்ன வழி, சொந்தமாக பிஸ்னஸ் வந்து சொந்தமாக தொழில் பண்ணி அதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி. தான் சம்பளத்துக்கு போகிறாரு, அவர் சிறு சேமிப்பு வேணும், அவர் சேமிக்கணும், அதுக்கு என்ன வழி. அதாவது ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதன் சாதகத்தில் ரெண்டாம் இடம் ரெண்டா ரெண்டு குடையவன் என்ன நட்சத்திரம் இருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதியை நீங்கள் போய் வழிபாடு வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு துட்டு கிடைக்குங்க, வருமானம் கிடைக்குங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ரெண்டாவது வந்து எப்படின்னா, பொதுவான கருத்து எப்படின்னா, நீங்கள் உக்கிரமான காளி துர்க்கை இந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் வழிபாடு வச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். எப்படின்னா, பொதுவான கருத்துங்கிறது ராகு பகவானுக்கு அதிதேவதை உக்கிரமான காளி துர்க்கை. ராகு பகவானுங்கிறவர் வந்து எதையே வந்து அள்ளி கொடுக்குறவர், கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார், பிரமாணத்தை பண்ணுவார், பிரமாணத்தை செய்க்க வைப்பார் ராகு பகவான். அப்போ ராகு பகவான் அதிதேவதை உக்கிரமான காளி துர்க்கை வழிபாடு வச்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் கூடும். நீங்கள் ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கே போனாலும் சரி சம்பளம் கூடும். சொந்தமாக தொழில் பண்ணிங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டதில் மூவ்மெண்ட் ஆகும். இதை நீங்கள் மெயினாக பிடிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது. அது ராகுக்கு ராகுவோட ராகு பகவானோட நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு அதிதேவதை போய் நீங்கள் வழிபடுவீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபட வச்சு பாருங்கள், உங்களுக்கு துட்டு கிடைக்கும், வருமானத்தில் வெற்றி அடையலாம். உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வருமானம், ரெண்டு கூட என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, அதை அந்த ரெண்டு கூட என்ன நட்சத்திரம் உட்காரோ அந்த நட்சத்திர அதிபதி நீங்கள் வழிபட வச்சிங்கனால உங்களுக்கு வருமானம், துட்டு, சிறு சேமிப்பு, பணம் சம்மந்தப்பட்டதில் வந்து உங்களுக்கு நல்ல வரவு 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 வருத்து அதிகமாக கிடைக்கும். அதை பாருங்கள். ரெண்டாவது செக்ஷன் எப்படின்னா, ராகு நட்சத்திரம், சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தோட அதிதேவதையை வழிபட வைங்க, கண்டிப்பாக சம்பாதிக்கலாம், கண்டிப்பாக முன்னுக்கு வரலாம். இப்போ இந்த கலியுகத்தில் வந்து ராகு கேதுன்னு தான் அந்த கலியுகத்தை வழிநடத்துது. இந்த கலி அந்த கலியுகத்தை வழிநடத்துறது ராகும் கேது பகவானும் தான்.
அப்போ அந்த ராகு நட்சத்திரம் சதயம் திருவாதிரை சுவாதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தை அதிதேவதை வழிபாடு வைங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். பொதுவான கருத்து வந்து உக்கிரமான காளி துர்க்கை. இந்த இந்த துர்க்கைக்கு இப்போ என்ன சொல்கிறதுங்க, அந்த ராகு காலத்தில் நீங்கள் வழிபாடு வைக்கணும். ராகு காலத்தில் நீங்கள் அகல் விளக்கு ரெண்டு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு வச்சிங்கன்னா ஸ்ட்ராங்காக நிற்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சு முன்னுக்கு வரலாம். ஏன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? ரெண்டு கூடவே யார், அவர் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, அந்த நட்சத்திரம் அதிபதி பிடிங்க, பணம் துடும்பும். ரெண்டாவது வந்து பதினொன்றாம் இடம். உங்களுக்கு பதினொன்றாம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு, உல்லாசம், சந்தோஷத்துக்கு பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்று கூட என்ன நட்சத்திரம் உட்காந்துருக்கானோ அந்த நட்சத்திர அதிபதியை நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சதயம் திருவாதிரை சுவாதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தாயோட அதிபதியை நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வாங்க. உக்கிரமான காளி துர்க்கை வழிபாடு வச்சுட்டு வாங்க, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம், வருமானம் வரும். பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தை நீங்கள் அதாவது மைண்டன் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இதை க இதை நீங்கள் கண்டிப்பாக வாடிக்கையாளர் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உக்கிரமான காளி துர்க்கை. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் கலவர ஊரணி காளி துர்க்கை இருக்கிறாங்க. அவங்கள வழிபாடு வைப்போம். வழிபாடு வச்சா நினச்ச காசு, நினச்ச வருமானம் எல்லாமே வரும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக பேசலாம். வாழ்க வளமுடன்.